அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். வைகாசி மாதம் பிறக்கப் போகின்றது. இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்க, சகல செல்வங்களும் உங்கள் வீடு தேடி வர நான் ஒரு ஆலோசனை சொல்கிறேன். நான் சொல்கிற ஆலோசனையில் எதை உங்களால் செய்ய முடியுமோ செய்து பயன்பெறுங்கள். ஓர் அறிவிப்பு. வருகின்ற பதினாலாம் தேதி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாவதை முன்னிட்டு மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சகம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு பரிகார மகா ஹோமம் நடைபெறுகின்றது. இந்த ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்ள, மேலும் பரிகார ரக்ஷை பெற்றுக்கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பதிவு விவரத்தை தருகின்றேன். அதை போல வருகின்ற பதினெட்டாம் தேதி தெய்வ உபாசனை நேரடியாகவும் தபால் மூலமாகவும் தரப்படுகின்றது. இதை பற்றி விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வைகாசி மாதம் தொடங்கி வைகாசி மாதம் முடிவதற்குள் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவதொரு பெருமாள் ஆலயத்திற்கு சென்று துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். ஒரே ஒரு முறை செய்யுங்க. அது சனிக்கிழமை செய்யலாம் அல்லது புதன்கிழமை செய்யலாம். வைகாசி மாதத்தில் இந்த பெருமாள் ஆலய வழிபாடு என்பது சகல செல்வத்தை சேர்க்கும். இரண்டாவது மிக முக்கியமான விஷயம், இதை உங்களில் யாரால செய்ய முடியும் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். புனித நதிகளில் நீராட வேண்டும். காவேரி, தாமிரபரணி, வைகை, நொய்யல், பாலாறு, அமராவதி, பவானி, அடையாறு, வேளாறு, ஒன்பதாறு, பத்தையாறு, முப்பத்தாறு, ஏழையாறு, பவானி கூடுதுறை மற்றும் கன்னியாகுமரி, முறப்பநாடு, இப்படி எந்த புனித நதிகளில் உங்களால் இந்த வைகாசி மாதத்தில் நீராட முடியுமோ அவ்வாறு நீராடினால் சகல செல்வங்கள் உங்களை வந்து சேரும். குறிப்பாக நீராடும் பொழுது கையில் துளசி இலைகளை வைத்துக்கொண்டு நீங்கள் நீராடினால் மேலும் பல நன்மைகள் உங்கள் குடும்பத்தை வந்து சேரும். வைகாசி மாதம் தொடங்கி வைகாசி மாதம் முடியறதுக்குள்ள ஏதாவது ஒரு நாள் இதை செய்ய முயற்சி பண்ணுங்க. மூணாவதா, வைகாசி மாதம் ஒவ்வொரு நாளும் ரொம்ப புனிதமான ஒரு நாள். இந்த வைகாசி மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அன்னதானம் என்பது ரொம்ப பெரிய விஷயம். முடிஞ்சால் வைகாசி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒருவருக்கோ அல்லது இரண்டு பேருக்கோ அன்னதானம் செஞ்சீங்கன்னா அதை விட பெரிய பாக்கியம் உங்களுக்கு வேற ஏதும் கிடையாது. சகல செல்வங்கள் உங்கள் வீட்டு வாசலில் வந்து நிற்கும். நமது ஆனந்தொலி அறக்கட்டளை அன்ன சேவை குழு வைகாசி மாதம் முழுவதும் மிக சிறப்பாக அன்னதானம் செய்ய போகிறோம். முடிந்தால் ஒவ்வொரு நாளும் ஒரு இரண்டு பேருக்குண்டான உணவுக்குண்டான பங்களிப்பை தர முயற்சி பண்ணுங்க. அடுத்தது முக்கியமான விஷயம், வைகாசி மாதம் முழுவதும் பெருமாளுக்கு வீட்டில் விளக்கு ஏற்றினால், அதுவும் திருப்பதி பெருமாளுக்கு வீட்டில் விளக்கேற்றினால் சகல செல்வங்களோடு மட்டுமில்லாமல் ஆரோக்கியமும் ஆனந்தமும் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக இருக்கும். அதற்காகத்தான் நாம் வைகாசி மாத பெருமாள் தீப வழிபாட்டு குழு என்ற ஒரு குழுவை தொடங்கியிருக்கோம். இந்த குழுவில் தினமும் ஒரு விளக்கு எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படிங்கிறது சொல்லித்தர போகிறோம். இந்த விளக்கு ஏற்றுவதற்கு மாத விளக்கு கட்டுப்பாடு கிடையாது, உணவு கட்டுப்பாடு கிடையாது, இல்லற கட்டுப்பாடு கிடையாது. அப்படி ஒரு சூட்சமமான தீபத்தை இந்த வைகாசி மாதம் நம்ம வீட்டில் நாம் ஏற்ற போகிறோம். இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், பதிவு விவரத்தை தருகின்றேன். ஆக நான் சொன்ன இந்த விஷயங்களில் எதையெல்லாம் உங்களால் செய்ய முடியுமோ செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வைகாசி மாதம் மிக புனிதமான மாதம். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.